வள்ளுவர் நகர் பூங்காவில் மரக்கன்றுகள் நடும் விழா இன்று நடந்தது. உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி Dharmapuri மாவட்டம் ஏஜெட்டிஅள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட வள்ளுவர் நகர் பூங்காவில் பசுமை மற்றும் கல்வி அறக்கட்டளை சார்பில் அரசன், தேக்கு, மகாகனி, புங்கன் ஆகிய மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி இன்று நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு அறக்கட்டளை புரவலரும் பட்டதாரி ஆசிரியருமான கோமதி சம்பத்குமார் தலைமை தாங்கி மரக்கன்றுகளை நடவு செய்தார். இதில் முத்து நிதிஷ்குமார், சாந்தி சிதம்பரம், ராணி முருகன், ராஜேஸ்வரி முத்துசுவாமி மற்றும் பட்டாபி கலைமணி, காமாட்சி நரேஷ்குமார், ஆகாஷ், ரித்தீஷ், நளின் உள்ளிட்ட அறக்கட்டளை புரவலர்கள் மற்றும் குடியிருப்பு பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தானே நானே தன்னே நன்னே நானே தன தன நான நன்னே நன்னே தன்னே நன்னே நானே.